ஆசனங்கள், யோகா எல்லாமே ஒரு additional benefit. Walking is a must. ஏன்னா மசில் தான் உங்களுக்கு எனர்ஜியை யூட்டிலைஸ் பண்ணுது. வாக்கிங் அந்த யோகாலாம் என்ன பண்ணுதுன்னா இன்சுலினுக்கு எதிராக வேலை செய்கிற ஹார்மோன் அட்ரினலினுங்கிற ஹார்மோனுடைய லெவலை கட்டுப்படுத்துது. அப்போ வந்து ஈஸியாக சுகர் கண்ட்ரோலுக்குள்ளே வரும். ஹார்ட் ரேட்டை கட்டுப்படுத்துது. உங்களுக்கு அட்ரினலின் சுரப்பி அதிகமாக வேலை செய்யலை, அட்ரினலின் குறைவாக சுரக்குதுன்னா மென்டலி உங்கள் காமாக இருக்கீங்க, அப்போ வந்து இன்சுலின் வந்து ஈஸியாக வேலை பார்க்கும். இன்சுலின் எதிர்ப்பு தன்மை குறைஞ்சிரும். மற்றபடி இருந்தால் வேலை பார்க்காது, எதிர்ப்பு தன்மை குறையும். அந்த அட்ரினலினுடைய தாக்கம் குறையிறதுனால ஈஸியாக கண்ட்ரோலுக்குள்ளே வரும். இது அடிஷ்னல் பெனிஃபிட்டை தவிர வாக்கிங்க்கு இங்கே வந்து யோகா வந்து ஈக்குவல் ஆகாது. வாக்கிங் போகணும், அடிஷ்னலாக டைம் இருந்தால் நீங்கள் யோகா பிராணாயாமம் அதெல்லாம் பண்ணிக்கலாம். அது வந்து கொடுத்து வச்சவங்க நீங்கள் உங்களாம் டைம் இருக்கறனால. ஏன்னா வாக்கிங் எப்படியும் ஒரு மணி நேரம் ஆகிடும். ஒரு வார்மிங் அப் எக்ஸசைஸு, ஒரு ஆக்டிவ் வாக்கிங் ஒரு டுவெண்ட்டி தேர்ட்டி மினிட்ஸு, அப்புறம் ஒரு ரிலாக்ஸேஷன் ஒரு டென் மினிட்ஸு, இதெல்லாம் பார்த்தா ஒன் ஹவர் ஆகிடும். அதுக்கு மேலே அடிஷ்னலாக டைம் இருக்கிறவங்க நீங்கள் யோகா பண்ணிக்கலாம். அது இல்லை எனக்கு டைம் பத்தாதுன்னா வாக்கிங்கை பெஸ்ட்டாக நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா it's king of exercise, அதனால் வாக்கிங்னு வச்சுருக்காங்க. அதனால் அந்த கிங் வச்சுக்கிட்டிங்கன்னா இவர் நீங்கள் வந்து கிங் மாதிரி இருக்கலாம். மற்றபடி வயசு ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. உங்களுக்கு எப்படி முடியுதோ அப்படி நடங்க. எல்லோரும் வேகமாக கையை வீசி எங்கேயோ பிச்சு பிடிங்கி போகிறாங்கன்னா நீங்கள் அதுக்கு முன்னால் ஓடணும்னு அவசியமே கிடையாது. உங்கள் முட்டு வலி இருக்கலாம், உங்களுக்கு உடல் நடந்தனா மூச்சு வாங்குற மாதிரி இருக்கலாம். உங்களுக்கு உடல் எப்படி ஒத்துழைக்குதோ அந்த மாதிரி நடங்க. ஆனால் மூமெண்ட்டில் இருக்கணும் வண்டி, இல்லைன்னா அடைக்கட்டி விட்டுருவாங்க. பழைய ஓட்ட வண்டிகளெல்லாம் ஓடிக்கிட்டே இருந்தால் ஓடிக்கிட்டு இருக்கும். அடைக்கட்டி விட்டிங்கன்னா அப்புறம் ஒவ்வொரு ஒவ்வொரு பார்ட்ஸாக மாற்ற வேண்டியதான்.